வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அன்பு இதயங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 27ஆம் நாள் 13/11/2024 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் கூறிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம். இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு மாலை நேரத்தில் பிரதோஷ வேளையில் சென்று, அதாவது மாலை 4 மணி முதல் 6 மணி வரை இருக்கக்கூடிய காலமானது பிரதோஷ காலம். அந்த பிரதோஷ காலத்தில் நாம் எல்லாரும் அந்த சிவன் கோவிலில் இருந்துட்டு அங்கே ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான், ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு விசேஷமாக அபிஷேகமானது நடைபெறும். அந்த அபிஷேகத்திலே நாம் அனைவரும் கலந்து கொண்டு நம்மால் இயன்றவரை நம்மளுடைய சக்திக்கு என்ன முடியுமோ அந்த அளவுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அவருக்கு காப்பரிசி வைத்து சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருக்கு பில்வ மாலையும் தாமரைப்பூ மாலையையும் சாற்றி நமது குடும்பத்தின் பெயரில் அர்ச்சனை செய்துவிட்டு அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்த நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது என்னவென்று கேட்டீர்களே ஆனால் நிச்சயமாக பல கோடி மடங்கு சாட்சாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக, இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம். ஆகவே இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமையன்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடன் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினசரி பஞ்சாங்கம் ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் 27ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் 13/11/2024. சூரியோதயமானது காலை 6 மணி 11 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ, மாசமானது ஆஸ்வீன மாசே, ஐப்பசி மாதம் துலா மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது துவாதசியாம் துவாதசி திதி 10 நாழிகை 15 வினாடி காலை 10 மணி 17 நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக சூரிய வம்சாவளிகள், அதாவது சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஸ்வீன மாச ஐப்பசி மாதம் துலா மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசியாம் திரையோதசி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் வளர்பிறை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செய்தீர்களேயானால் அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு தங்களது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக தங்களையும் தங்களது குடும்பத்தையும் வந்து சேரும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசியாம் திரையோதசி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அப்படி செய்தீர்களேயானால் தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். அதாவது அனைவரது குடும்பத்திலும் யாரேனும் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இறந்தவர்கள் அந்த இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷாவருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். ஆனால் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்றோ அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷாவருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது. மீறி நாம் செய்தோமேயானால் நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளை வந்து சேரும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். 49 நாழிகை 1 வினாடி, பின்னிரவு 1 மணி 47 நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ரேவதி, அதாவது கார்த்திகை மாதம், ஐப்பசி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்த பிறந்த, அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரம் வருஷா வருஷம் எந்த நாளிலே வருகின்றதோ அதில் மட்டும்தான் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான இன்னல்களுக்கும் நாம் ஆளாவோம் என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகம். இன்றைய விசேஷமானது துலாஸ்நானம் 27ஆம் நாள் சர்வ உத்தான சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம். இன்றைய தினம் பிரதோஷம். சிலுக துவாதசி யாஜ்ஞவல்கீப ஜெயந்தி, க்ஷீராப்திநாத பூஜை. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரங்கிறது துவாதசிக்கு அவ்வளோ விசேஷமான நட்சத்திரம். நட்சத்திர துவாதசி இன்னைக்கு அந்த திதியானது. திதியும் நட்சத்திரமும் ஒரே நாளில் வந்திருக்குது, அவ்வளோ விசேஷம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 12 மணி 11 நிமிடம் முதல் 1 மணி 41 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 7 மணி 41 நிமிடம் முதல் 9 மணி 11 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 41 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 11 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் எதுவும் ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் பூர்வ பல்குனி நட்சத்திரம். பூர்வ நட்சத்திரம் 1 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9 மணி 1 நிமிடம் முதல் பிற்பகல் 2 மணி 36 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2 மணி 36 நிமிடம் முதல் இரவு 8 மணி 11 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ பல்குனி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8 மணி 11 நிமிடம் முதல் பின்னிரவு 1 மணி 47 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தர பல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1 மணி 47 நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை 7 மணி 23 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.